விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன செவ்வா வந்து வலுவா இருக்கிறார் பத்தாம் இடத்துல தசம அங்காரகா என்று சொல்லப்படக்கூடிய பத்துல செவ்வாய் கேது இருப்பது ஒரு பெரிய விஷயம் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் தான் மாறினார் அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே கிட்டத்தட்ட பிப்ரவரி மாசத்திலிருந்தே அவர் நீச்சமா இருந்தார் போட்டு படாத பாடு படுத்திட்டார் நல்லாவே இல்லை ஆனா இந்த மாசத்துல இருந்து படிப்படியா நல்லா இருக்கும் குரு கூட உங்களுக்கு எட்டாம் இடத்துல தான் இருக்கிறார் எட்டாம் இடத்துல இருந்தாலும் அவர் அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்களை செய்ய போறதுல ரெண்டாம் இடத்தை அவர் பார்க்கிறார் ஆனால் ராசிநாதனுடைய வலு பத்தாம் இடத்தில் தசம அங்காரகா என்கின்ற இருப்பது எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியத்தை கொடுக்கக்கூடியது உண்மையிலே நீங்க ஒரு குருட்டு தைரியசாலி தானே பரவாயில்லப்பா ஒன்றும் பிரச்சனை நான் இருக்கணும் என்னப்பா வந்துட போது என்கின்ற மாதிரியான குருட்டு தைரியம் உள்ளவர்கள் கோபக்காரர்கள் நான் அடிக்கடி சொல்வதை போல தான் கோபம் வரும் நல்லவன் தான் கோபத்தை மறைச்சிக்காம வெளியில் காட்டிடுவான் அடிச்சுட்டு காசு விருச்சிக விருச்சிகராசினா அடிக்கடி சொல்லுவேன் அடிச்சுட்டு காசு கொடுப்பீங்க அடிச்சுட்டு தட்டி கொடுப்பீங்க எப்போ மனசில் வச்சுக்காதப்பா தெரியாமல் செஞ்சுட்டுன்னா அடித்ததற்கு பிறகு அன்பை பொழிபவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் என்ன ஆகா ஓகன்னு இருக்குமா அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க ஆனால் எதையும் தைரியமாக சமாளிக்கக்கூடிய மனோ வலிமை கண்டிப்பாக இந்த மாதம் உண்டு ஏன் அப்படின்னா பத்தாம் இடத்தில் இந்த மாதத்தின் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு நாட்கள் அதுக்கப்புறம் தான் பதினோராம் இடத்திற்கு வர்றார் அந்த பதினோராம் இடமும் நல்ல இடம்தான் அதுக்கடுத்து பதினோராம் இடத்திற்கு மாறுகிறார் ஆக பத்தாம் இடத்தில் வலிமையாக சூட்சும வலு என்று சொல்லப்படக்கூடிய கேதுவோடு அவர் இணைந்திருப்பது ஒரு மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஆறில் சுக்கரன் இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு எட்டில் குரு இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு சுபர்கள் ரெண்டு பேரும் போய் ஆறு எட்டில் போய் மறைஞ்சிட்டாங்க அப்போ என்ன நடக்கும் வெளிநாடு வெளிமாநிலம் தூர இடங்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறது பஸ்ஸு டிரைவர் டாக்ஸி டிரைவர் ஓட்டுறவங்க இவங்க எல்லாத்துக்குமே இயங்கிக் கொண்டே ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழிலமைப்புகளை தொடர்பு கொண்டவர் எல்லாருக்குமே கொஞ்சம் லாபம் வரும் கடன் தொல்லைகளை கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும் யாருக்குத்தான் இல்லை கடன் தொல்லைகள் கொஞ்சம் வரும் கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் வரும் நல்ல வேலையாக சுபர்கள் ஆறாம் பன்னெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்வதனால சுப செலவுகளுக்கு கடன் வாங்க பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி ஃபீஸ் கட்டணும் பையனுக்கு இந்த மாதிரி அதை பண்ணணும் அல்லது ஒரு நற்செலவுகள் பண்ணணும் என்கின்ற மாதிரியான கடன்கள் வந்தாலும் கூட அந்த கடன்களை சமாளிக்கக்கூடிய அமைப்பு பத்தாம் இடத்துக்கு செவ்வாயால் உண்டு நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி செவ்வாய் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியின் மூலமாக ஏதேனும் ஒரு மனக்குழப்பும் குடும்பத்தில் வரும் ஆனாலும் அதை நல்ல விதமாக சமாளிப்பீங்க அம்மாவை பற்றிய ஒன்று நம்ம ஒன்று சொல்லி அம்மா ஒன்று சொல்லி கொஞ்சம் கசமசான்னு இருந்தாலும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மாறக்கூடிய சூரியனுடைய தை தயவால் எட்டுலேருந்து அவர் ஒம்பதில் வந்துடுறாரு ஒம்பதில் வந்ததுக்கப்புறம் அம்மா கிட்ட கொஞ்சம் சமாதானம் ஆக முடியும் ஆக ஆரம்பத்துல முதல் பதினைந்து நாட்கள் கொஞ்சம் குழப்பமாக இருந்தாலும் பிற்பகுதி பதினைந்து நாட்கள் விருச்சிகராசிக்காரர்கள் சமாளிக்கக்கூடிய தைரியமாக இருக்கக்கூடிய அருமையான நல்ல மாதம் தாங்க பெரிய அளவில் சோதனைகள் இல்லாத இந்த மாதம்